ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவல் இருந்தால் போதும். ஈவினிங்கில் இந்த மாதிரி செய்து கொடுங்க, அடிக்கடி கேட்பாங்க. இதை செய்வதற்காக 3 சிவப்பு மிளகாயை மிக்சி கப்பில் எடுத்து போட்டுட்டு அதோட 4 உள்ளியையும் உரித்து போடுறேன். கருவேப்பிலையும் ஒரு கொத்தை எடுத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கொள்கிறேன். அதையும் போட்டு தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி கொள்ளணும். இந்த அளவு அரைச்சா சரி. இதுக்கு பிறகு நாங்கள் அவல் எடுக்கணும். அவல் நான் 1 கப் தான் எடுத்துக்கிறேன். அதை நாங்கள் 5 நிமிஷம் நனைய விடணும். நனைய விட்டு எடுத்துட்டு அரைச்சி அந்த மிளகாய் கலவைக்குள்ளே அந்த அவலையும் சேர்த்து திருப்பியும் அரைக்கணும். அப்பவும் தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளணும். இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைத்து கொள்ளணும். அதோட அரை கப்பள கோதுமை மாவு அதுக்குள்ளே சேர்க்குறேன். கோதுமை மாவு சேர்க்கலாம், இல்லாட்டி கடலை மாவும் சேர்க்கலாம். அரை கப் எடுத்து நான் அதை சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு நாங்கள் சேர்க்கணும். ஒரு தேக்கரண்டி இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு தேக்கரண்டி சேர்த்துட்டு இப்போ கருப்பு எள்ளு இல்லாட்டி வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கொள்ளலாம். 2 தேக்கரண்டி கருப்பு எள்ளு நான் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பொரிக்கும் போது நல்ல மொறு மொறுண்டு வரணுன்றதுக்காண்டி பெருஞ்சீரகம் ஒரு தேக்கரண்டியும் சேர்த்துக்கொள்கிறேன். அதையும் நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். கலவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து இதை நான் குழைச்சி கொள்ளணும். ஏற்கனவே இதில் ஈரத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சமே போதும். இந்த பதத்துக்கு குழைச்சி கொள்ளலாம். தண்ணியை விட்டு குழைச்சிட்டு இதுக்கு நெய்யும் கொஞ்சம் சேர்க்குறேன். நெய் சேர்த்தா நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த அவல் மாக்கலவையை இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு கொள்ளலாம். எப்படி ஷேப்புக்கும் நாங்கள் பிடிச்சு கொள்ளலாம். பாருங்க, நான் இந்த மாதிரி இதை உருட்டி கொள்கிறேன். பெரிய உருண்டைகளை தட்டையாக நான் ரொட்டி மாதிரி அதை தட்டி எடுக்க போகிறேன். இப்படி தட்டி எடுத்துட்டு வாழை இலையிலே நான் அதை தட்டி கொண்டு நான் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடானதும் இப்போ நான் அதை பொரிச்செடுக்க போகிறேன். எவ்வளவு ரொட்டிகளை போட முடியுமோ அந்த அளவுக்கு எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சு கொள்கிறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் உள்ளேயும் நல்லா வேகும். வெந்த பிறகு நான் இதை வெளியில் எடுக்கலாம். இப்படி எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கணும். இதை முறுக்கு மாதிரியும் சுட்டு கொள்ளலாம், நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்படி வட்டமாகவும் உருட்டி கொள்ளலாம். ஆனால் நல்ல மெல்லிசாக வட்டமாக உருட்டினா தான் அது உள்ளுக்குள்ளே பொரிஞ்சு வரும். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த பருவத்தில் எடுத்துக்கொள்ளணும். எல்லாத்தையும் நான் இந்த பருவத்தில் எடுத்தோம்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு கடைசியாக கருவேப்பிலையும் பொரித்து இந்த கலவையோடு சேர்க்கணும். சேர்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். இதை நீங்களும் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.